தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையில் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த கால இலங்கையின் அரசியல் வரலாற்றிலே இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளை பற்றி நாங்கள் பகிர்ந்து கொள்வது இந்த சமயத்தில் பொருத்தமாக இருக்கும். அதிலும் ஒரு விடயத்தை கடந்து போகவே முடியாது, அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை. இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை எவ்வாறு ஏற்படுத்தப்பட்டது, யாரினால் ஏற்படுத்தப்பட்டது? இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையினால் ஜனநாயக அரசியல் முறை நடைமுறையில் இருக்கின்ற எங்களுடைய இலங்கையில் இந்த எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்சி அல்லது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையானது எவ்வகையான ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கின்றது, அந்த அழுத்தத்தினால் எடுக்கப்படுகின்ற சில முடிவுகள் சர்வாதிகார போக்கினை கொண்டிருக்கின்றதா, இந்த ஒரு விஷயத்தை இதில் பேசலாம். பதிவு பயனுள்ளதாக அமைந்தால் நினைத்தால் நீங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக மாணவர்களுக்கும் பயன் தரக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும். வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நிறைவேற்று அதிகார முறை என்பதற்கு ஒரு சிறிய வரைவிலக்கணத்தை கூற போனால், நாட்டின் அதிகாரம் முழுவதும் ஜனாதிபதிக்கின் கீழ் இருப்பது. ஜனாதிபதியே அனைத்திற்கும் பெரியவராக இருப்பார், அவருக்கு கீழ் ஆட்சி அதிகாரங்கள் அமையப்பெற்றிருப்பது இந்த நிறைவேற்று அதிகார முறைமை என கூறலாம். இந்த நிறைவேற்று அதிகார முறைமையானது இலங்கைக்குள் 1978 காலப்பகுதிகளில் தான் அறிமுகமாகின்றது. ஸோ அதற்கு முதல் எந்த வகையான அரசியல் யாப்புகள், அரசியல் அமைப்புகள் இருந்தது என்பதை கொஞ்சம் நாங்கள் பார்த்தாக வேண்டும். 1931 47 வரையான காலப்பகுதி வரை டொனமூர் அரசியல் யாப்பு இலங்கையில் நடைமுறையில் இருந்தது. சர்வஜன வாக்குரிமை கூட எங்களுக்கு கிடைத்தது இந்த யாப்பின் காலத்தில் தான். பின்னர் 1947 சோல்பரி அரசியல் யாப்பு நடைமுறையில் இருந்தது. இந்த சோல்பரி அரசியல் யாப்பானது டொமினியன் அந்தஸ்தை இலங்கை பெற்ற காலம், அதாவது பிரித்தானியாவின் ஆதிக்கத்தின் கீழ் தன்னாட்சி நாடாக தன்னை அங்கீகரித்துக் கொண்ட காலத்தில். பிறகு 1948 இலங்கைக்கு சுதந்திரம் கிடைக்கின்றது. அதனைத் தொடர்ந்து 1972 மே மாதம் 22ஆம் தேதி இலங்கையின் பிரதமராக திருமதி சிறிமாவோ பண்டாரநாயக்க அவர்கள் பொறுப்பேற்ற பின்னர் இலங்கை குடியரசின் முதலாவது அரசியல் யாப்பினை வரைகின்றார். அந்த அரசியல் யாப்பிலே சிங்கள மொழி மூல சட்டம் கட்டாயப்படுத்தப்படுகின்றது. இது தொடர்பான ஒரு காணொளி எனது ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கின்றேன். அந்த லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், பார்த்து பயனடையுங்கள். பௌத்த மதம் முதன்மை மதமாக கூறப்படுகின்றது. ஒற்றையாட்சி நாடாக இலங்கை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. பாராளுமன்ற ஆயுட்காலம் 6 வருடங்களாக அமைகின்றது.
ஓகே, 1977 ஜூலை மாதம் 21ஆம் தேதி இலங்கையில் பொது தேர்தல் நடக்கின்றது. இந்த பொது தேர்தலுக்கு முன்னதாக தூண்டிவிடப்பட்ட கலவரங்கள் தொடர்பான ஒரு காணொலி இருக்கின்றது. அந்த லிங்கையும் தருகின்றேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ 1977 ஜூலை மாதம் 23ஆம் தேதி ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிக்கு வருகின்றது, திரு J R Jayawardena தலைமையில். பின்னர் 1977 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி இரண்டாவது யாப்பு வரையப்படுகின்றது. முதல் யாப்பு நீக்கப்பட்டு இரண்டாவது யாப்பு வரையப்படுகின்றது. 1977 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்த புதிய அரசியல் அமைப்பானது பாராளுமன்ற விவாதத்திற்கு வருகின்றது. பின்னர் செப்டம்பர் 22ஆம் தேதி இது ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. பின்னர் 1978 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி சுதந்திர தினம் அன்றுதான் முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக திரு J R Jayawardena பதவியினை பொறுப்பேற்கின்றார். இவர் இந்த பதவியினை பொறுப்பேற்கும் பொழுது இப்பொழுது போலவே பல அழுத்தங்கள் காணப்பட்டன. இது நடைமுறைக்கு சரி வராது, இது நல்ல ஒரு விஷயம் அல்ல, ஆகவே இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கோஷங்கள் இப்பொழுதும் எழுந்து கொண்டிருக்கின்றன, அப்பொழுதும் எழுந்தன. ஆனால் இதுவரை அது நடைமுறையில் சாத்தியப்படவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சட்ட விதியானது அந்த அளவு இறுக்கமாக கட்டப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், ஒன்று, ஜனாதிபதி தானாக பதவி விலக வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் சுகவீனமுற்று அவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி இல்லையாயின் ஊழல், தேச துரோக குற்றச்சாட்டு இவர் மேல் சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டு அது நீதிமன்றத்திற்கு, உயர் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து முடிவு வருவதற்கு கூட சுமார் ஒரு வருட கால ஒரு அவகாசம் அவருக்கு இருக்கின்றது. ஸோ அந்த அளவு இறுக்கமாக இந்த சட்ட விதியை இவர் அமைத்துள்ளார். காரணம், 1977 இந்த தேர்தல் பிரச்சார மேடையிலே மரதானையிலே கூறினாராம், இந்த நிறைவேற்று அதிகார முறையிலே ஒரு ஆணை பெண்ணாக மாற்ற முடியாது, பெண்ணை ஆணாக மாற்ற முடியாது. இது உண்மை, இது இப்பொழுதும் நடைமுறையில் இருக்கின்றது. ஸோ இந்த நிறைவேற்று அதிகார முறையின் கீழே ஜனாதிபதி தலைமை பொறுப்பாக இருப்பார். அவருக்கு பிறகு பிரதமர், பாராளுமன்றம் இருக்கும். இந்த அரசியல் அமைப்பிலே ஒரு விஷயத்தை சீர்திருத்தம் அல்லது திருத்த வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மை கிடைக்கப்பெற வேண்டும். அது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் இது இடம்பெற்றது. மேலும் பாராளுமன்றம் கூடி ஒரு வருடத்தின் பின்னர் ஜனாதிபதியினால் மீண்டும் கலைக்கலாம் என்ற அதிகாரம் ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றது. அதை ஒரு புறம் வைத்துவிட்டு இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை இலங்கையின் அரசியலிலே சர்வாதிகார போக்குடன் செயல்படுகின்றதா என்ற கேள்வியை எழுப்பினால் நிச்சயமாக சில விடயங்களை நாங்கள் ஆம் என்ற பதிலைத்தான் கூற வேண்டி இருக்கும். ஏனெனில் தனிநாடு கோரும் எவரும் பாராளுமன்றத்தில் இருக்க முடியாது, சத்திய பிரமாணம் செய்ய முடியாது என்ற ஒரு சட்டத்தினை ஆரம்பத்திலேயே இவர் கொண்டு வந்து விட்டார் பாராளுமன்றத்தில் அரசியல் அமைப்பிலே. அதனால் அப்பொழுது இருந்த தமிழர் விடுதலை கூட்டணியின் பல அமைச்சர்கள் பதவி விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து பயங்கரவாத தடை சட்டம் உள்ளே வருகின்றது. மிக முக்கியமான பாயிண்ட். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால் அன்றிலிருந்து இன்று வரை கைது செய்யப்படுவோர், காணாமலாக்கப்படுவோர் பலர் இருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து தொகுதி வாரியாக இருந்த தேர்தல் முறையானது விகிதாசார முறைக்கு மாறுகின்றது. இந்த விகிதாசார முறையில் சிறுபான்மையினருக்கு நிச்சயமாக ஏற்படுவது அநீதியே. இது இவ்வாறு சென்று கொண்டிருக்க தொடர்ந்தும் இந்த நிறைவேற்று அதிகார முறை மீது அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது மக்களினால், பொது நலன் விரும்பிகளினால். இதை நீக்க வேண்டும். சோ ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலின் காலத்திலும் ஆட்சிக்கு வருகின்றவர்கள் இதை ஒரு தேர்தல் பிரச்சாரமாக கையாள்கின்றார்கள். 1994 சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் வரும் பொழுது நான் இதை இல்லாமல் பண்ணுவேன், இந்த நடைமுறையை நீக்குவேன் என கூறி வந்தவர் 2003 திரு ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான சில அமைச்சர்களுக்கு இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பதவி நீக்குகின்றார். பிறகு 2005 மஹிந்த ராஜபக்ச சேம் டயலாக் அதே விஷயத்தை கூறிக்கொண்டு வருகின்றார். ஆனால் 2005 பதவியிலிருந்து மீண்டும் 2010 பதவியில் இருந்தார். இந்த நிறைவேற்று அதிகார முறையிலே கை வைக்கவில்லை. பிறகு 2015 மிக ஆணித்தரமாக எடுத்து கூறிக்கொண்டு வந்தார் மைத்ரிபால சிறிசேன கூட்டாட்சியிலே. 19வது சீர்திருத்தம் மூலமாக சட்டம் சில அதிகாரங்கள் குறைக்கப்பட்டது. ஆனால் 2018ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான சில அமைச்சர்களை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்குவதற்கு மறுபடி ஒரு முறை திரு மைத்ரிபால சிறிசேன இதே சட்டத்தை பிரயோகித்தார். பிறகு கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வந்த பின்னர் 20வது சீர்திருத்தம் மூலமாக இதை மீண்டும் பழைய அந்த பவர்ஃபுல்லான பொசிஷனுக்கு கொண்டு வருகின்றார்கள். கொணர்ந்து பின்னர் இலங்கையில் நடைபெற்ற ஆட்சியில் இடம்பெற்ற நிகழ்வுகள் அது தனியாக பேச வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் அதன் பிறகு இடம்பெற்ற பொருளாதார சீர்கேடு கதைத்துக் கொண்டே போகலாம். ஆகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை என்பதற்கான சிறு விளக்கம் இதுதான். இந்த விஷயத்தை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நிறைவேற்று அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்லை, சர்வாதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்லை, என்ன ஆட்சி இருந்தாலும் பரவாயில்லை, மன்னர் ஆட்சி இருந்தாலும் பரவாயில்லை, ஆங்கிலேயர் மறுபடி வந்து ஆண்டு விட்டு சென்றாலும் பரவாயில்லை, எங்களுக்கு இப்ப இருக்கின்ற பாரிய பிரச்சனை இந்த வரிச்சுமை, பொருளாதார பிரச்சனை.
இனி நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே இந்த வரிச்சுமையை நீக்குகின்ற ஒரு தலைவர் நாட்டை பொறுப்பேற்க வேண்டும் என்பதே எங்கள் அனைவரதும் அவாவாக இருக்கும் என்பது நிச்சயம் எதிர்பார்க்கின்றேன். தொடர்ந்து இது சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். சந்தோஷமாக பேசலாம். இன்னொரு பதிவில் சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.